ஏண்டா டேய்
எவனா வச்சு இந்த கூத்தாடி அந்த ஆளு எவனா
ராஜா, சாட்டில் அடி வாங்க மாட்டேன்.
நான்லாம் வாங்க முடியாது.
கம்பெனில வாங்கிற ஆறு லட்சம் கட்டிட்டு கிளம்பு.
ஏதா ஆறு லட்சமா பணம் யார் வச்சுன்னு கொடுத்த நீ?
கம்பெனில வாங்கிற ஆறு லட்சம். ம், கேளுங்க.
அண்ணா நான் பேசுகிறேண்ணா.
ஆ
டேய் என்னடா கேட்ட பெட்டிக்கிறேன்னா, பணத்தை யார் வச்சு கொடுத்தல கேட்ட, பணத்தை நான் உம்மால வச்சிருந்தா கொடுத்தேன்.
பணம் யார் வச்சுன்னு கொடுத்த? ஆமா சத்தியமா உண்மைதான், போய் சொல்லுமா. எங்க அம்மால வச்சு தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, நான் உம்மால வச்சிருந்தா கொடுத்தேன்.
ஏய் நீ எங்க அம்மால வச்சு தாய்மா தாயே எங்க அம்மால பக்கத்துல வச்சுன்னு பணம் கொடுத்த.
அடப்படுபாவி.
ஆமா.
பணம் வேணுமா?
ஆ
போய் எங்க அம்மா சிவகாமி மயிர் பிடிங்க, மயிர் பிடுங்க,
ஏண்டா நாங்க பணம் கொடுத்தது இல்லாம அதை வந்து வேற புடுங்கணுமா?
போய் புடுங்க புடுங்க
ஏண்டாடி இந்த ஆரணி ரோஜா நாடக மன்றத்திற்கு வந்த பிறகுதான் பூவரசன் நாலு ஊருக்கு தெரியுது, நாலு பேருக்கு தெரியுது. ஏ பேரும் புகழுமா இருக்கிற நல்லா வாழ்க்கை நம்ம நடத்துற அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு.
போதும்டாப்பா.
அந்த மீனா போட்டு சாப்பிட்டிய
ஏ என் வயிறு நான் துண்ணு ஒண்ணுன்னா.
அது வீணா போக கூடாது இல்லையா? அதனால
மீ மீனா பார்க்கணும், மீனை போட்டு சாப்பிட்டான். நாலு முட்டை சாப்பிட்ற, வீட்டுல போய் சாப்பாடு என்னடா வழி செய்வ?
ஏன் உன் தலையத்தி நீ கூத்தாடிங்கடா, நான் கூத்தாடி அடி வாங்கி சம்பாதிக்கணும் ஒன்றும் அவசியம் கிடையாது.
எப்படி பழைப்பு இந்த உலகத்துல? ஏண்டா ஆயிரம் வேலையா?
எனக்கு ஆயிரம் வேலை கிடக்குது. ஆமாம்,
இந்த வேலை விட்டா உனக்கு என்னடா வேலை இருக்கு?
இந்த ஊர் தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போயிச்சுன்னு போயினே இருப்போம்.
அதை செய்டா.
போ
ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, ஒரு கோவில் குளம் இருக்குதோ இல்லையோ, சாராய கடை இருக்கணும்.
இருக்கணும். இனிமேல் ஊர் ஊருக்கு ஒரு ஒரு ஒயின் ஷாப் தர்றேன்னு.
ஏண்டா?
ஏன் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கிறான் சரக்கு.
டேய் டேய் டேய், ஆமா அது என்னடா நூத்தி நாற்பத்தஞ்சு ஒரு அஞ்சு சொச்சமாவே சொல்ற?
ஆ பாட்டிலோட ரேட்டு என்னவோ நூற்றி நாற்பது தான்.
நூத்தி நாற்பது தான்,
அந்த அட்டை பெட்டிலேருந்து எத்து கொடுக்க அம்மா தாலியாக இருக்கா அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா.
ஆ இதில் நூறு நூறுரூபா பெட்ரோலு, அப்புறம் வாட்டர் கிளாஸு, சைடிஷு, எங்கே போகிறது அம்மா துட்டுக்கு?
ஏண்டா இவ்வளவுதான் செலவாகுதுன்னு தெரியல, அந்த கர்மத்தை ஏன்டா போய் குடிக்கிற?
தலையெழுத்து குடிச்சு தான் அவனை என்ன பண்ண முடியும்?
ஏ டேய் அப்படி இருக்கும் பொழுது ஏண்டா டேய் நீ நானும் மாவு மச்சான், நீ மட்டும் சாரா கடை வச்சு போச்சுங்கன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டியதுடா.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ வேணா, இந்த தொழிலை விட்டுடு, நீ என் கூட வந்துடு. உனக்கு பக்கத்துல சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
என்ன கடை?
சால்னா கடை.
எனக்கு சால்னா கடை, உனக்கு சாராய கடை.
ம் ம் எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்த நக்கிற வேலை.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை? ஆ என்ன வேலை?
டேய் டேய் டேய்
இனிமே உங்க வீட்டுக்கு பிரச்சனை வந்தா சொல்லு போய்.
அண்ணா,
எங்க வீட்டால சத்தமே வரக்கூடாது.
இத பாருங்க அண்ணா.
தங்கா
ஆமா, எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசை.
உண்மைதான் தங்கா.
திருமணம் என்பதெல்லாம் வேண்டானா? ஏனென்றால் பிறந்த நாள் முதலாக காட்டு மாரியம்மன் நினைத்த அம்மனுக்காக தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து வருகிறேன். எப்படி இருக்கின்ற பொழுது இன்று வெள்ளிக்கிழமை அம்மனுடைய ஆலயம் செல்ல வேண்டும், அம்மனை வணங்க வேண்டும், அம்மனுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அண்ணா.
தங்கா, நினைவு திறந்த அந்நாள் முதல் இந்நாள் வரை அனுதினமும் அந்த காட்டு மாரியம்மன் ஆலயத்திற்கு செல்வதும், ஆலயத்தை தூய்மை செய்வதும், அந்த அம்மனுக்கு தீபாராதனை அபிஷேகம் செய்வதும் இதுவே வாடிக்கையாக இருக்கிறார். இருந்தாலும் உன்னை பக்தி நிலை கண்டு இந்த அண்ணனுக்கு பெருமையாக உள்ளதம்மா தங்கா.
எப்படியா
இருந்தாலும் இது வார்த்தையா, அந்த காட்டு மாரியம்மனுடைய அருளால் எப்போதும் சீரும் சிறப்போடு எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கணுமா.
அண்ணா? இன்று வெள்ளிக்கிழமை நான் அம்மனுடைய ஆலயம் செல்ல வேண்டும், அம்மனை வணங்க வேண்டும்.
அப்படியா? வணங்கிவிட்டு விரைவில் வர வேண்டும் குடிசைக்கு.
ஆகட்டும் அண்ணா.
புறப்படு.
டீ சாப்பிட்டியா?
சூப்பராக இருக்குது டீ.
ஆ டீயா வந்ததா?
ம் டீ இல்லை காஃபி.
காஃபி காஃபி சாப்பிட்டியா? நல்லா இருந்தா சாப்பாடு?
சாப்பிட்டேன். ஆனால் உக்காந்து மனுஷன் தொழிச்சா போச்சியா.
படுபாவி படுபாவி, டேய் டேய், தின்ன வைத்த முன்ன வச்சிங்கன்னு சாப்பாட்டை குறை சொல்லாதடா.
கம்னு போயாப்பான்னு.
என்ன குறை வச்சாங்க உங்களுக்கு சாப்பாடு? நாடக்காரன் பார்க்காத உறவுக்கு மேலே அவ்வளோ ஒரு அற்புதமாக பரிமாறினாங்க. என்ன குறை கண்டுபிடிச்சலா?
என்ன அந்த ரசம் ரொம்ப தண்ணியாக வச்சுக்கிறாங்கய்யா. ரெண்டு பாக்கெட் தண்ணி ஊற்றிருப்பாங்க போலுக்கு.
ரசம் தண்ணியா போச்சா?
ஆ பின்ன என்ன பண்ண, என்ன ஒரு கறிவேப்பிலை போட்டால் உரி உரி தான் போடுவான்.
ரசம் தண்ணியா போச்சா? ஆ
கிழக்கல்லையா போட்டு வச்சுக்கிறான் கறிவேப்பிலை.
கேள கேளியா?
அது ஒரு காலையில் ஏழையில வந்து வீது எப்படி பேய்ச்சி தூண்டுறதுனே தெரியல, சரி சாப்பிட்றதுனே தெரியல.
ஆ பேஞ்சு தூண்டுறதா? படவா டேய், படவா படவா.
நீ பேச்சு சொல்ற.
ரசம் உங்க ஆ
அவன் என்ன சொல்றான்? பேஞ்சு துள்ளுறதுன்னு சொல்றான். அது நீ கம்முனு இருக்கிறியா?
அவன் பேஞ்சியே துண்ணுவான், அவன் குடிப்பான், எல்லாத்தையும் அவன் செய்வான்.
ஏ பேஞ்சி இல்லைடா பேஞ்சிடா.
அவன் டே பிசைந்து அப்படி சொல்லு.
ஆ அதான். ஆ என்ன கெட்டி கெட்டியா வைப்பான்.
படுபாவி டேய். அப்போ உங்கள் வீட்டில் ரசம் எப்படி வைப்பாங்க? அது எப்படி சாப்பிடுவா?
சுற்றி நறுங்கி கிடக்க வேண்டியதுதான்.
அது ரசம் இல்லை, உங்கள் அம்மா சிவகாமி வைக்கிற விஷம் அது.
ஆமா நீ வந்த நான் வந்தேன், நம்ம கூட காட்டு பொண்ணு கூட வந்துச்சு.
ஆ
எங்க போச்சா?
ஏ பூவே,
ஏ தேடியா கம்னு அப்படியே நடக்கிறான்.
நைனா கொஞ்சம் ஏந்திரா, ஏந்திர சொல்கிறேன்.
என்ன யா
ஏய் இங்க ரெண்டு, ஏய் நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துங்கிறீங்க, நாமானு ஓடிக்கிறீங்களா? அப்ப நான் லூசு, நீங்க ரெண்டு பேரும் காரியக்காரர்.
ஏய் மற்ற லூஸ் தான் நீ.
நான் லூசா?
காரிக்காரனை தான் உக்காந்தான், லூஸாக தான் ஓடிங்க வந்தேன்.
ஏய் தளபதியை பார்த்து லூசுன்ற அவர் எப்படியாப்பட்டவர்
ஏ அவர் லூஸ் தான் சத்தியமா.
டேய்
நிரூபிக்க முடியுமா?
நிரூபிச்சா நீ என்ன வாங்கி தருவா?
இப்பவே ரெண்டு டீ உனக்கு சூடா உங்க அம்மால வச்சுக்கிற மாதிரி.
வாங்கி தரியா? எங்கள் அம்மாவில் வச்சுருக்கியா?
அம்மா மேல சத்தியமா போ.
ஆ இங்கே வாங்க.
என்னடா
இப்போ எங்கள் ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறோம்.
ரெண்டு பேரு?
அதில் பெரியவன் பேர் நீ லூசு, சின்னவன் பேர் நான் லூசு.
சரி,
பெரியவன் பேர் நீ லூசு, சின்னவன் பேர் நான் லூசு.
நீ லூசு. சரி,
இப்போ பெரியவன் நீ லூசு கடைக்கு போட்டான், வீட்டில் இருந்து தர கன்ஃபார்ம்டா.
கடைக்கு நான் லூசுடா?
ஏய் ஆனா வீட்டில் இருக்கிறவன் வீட்டில் இருக்கிற நீ லூசு சொல்லு.
கன்ஃபார்ம்டாவா? ஏய்
சரி அதை விடு. ஆ
உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காட்டுமாரியம்மன் ஆலயம் செல்வது வழக்கம்.
சரி
ஆ
அந்த காட்டுமாரியம்மன் ஆலயத்திற்கு செல்கிறேன்.
ஆ
அவ்விடத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் வருகிறாள்.
ஆ ஆ ஆ ஆ ஓ my God.
அவளை நான் பார்க்கிறேன், அவளும் என்னை பார்க்கிறாள். அவள் அருகாமையில் சென்றவுடன் அவள் மாயமாக மறைந்து விடுகிறாள். உண்மை. நான் மட்டும் தனிமையில் சென்றால் அவளை யார் என்று பார்க்க முடியாது, மறக்கவும் முடியாது.
ஆ முடியாது.
ஆகையால் மூவரும் ஒற்றுமையாக செல்ல வேண்டும்.
ஆ
அவள் யார் என்று பார்க்க வேண்டும்.
அவ்வளவுதானே புறப்பாடு.
இப்பொழுது புறப்படு.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதிபரா சக்தி அம்மா. சக்தி ஒன்று சமய பதினாறா திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலை காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசிலை விசாலாட்சி, நீப்ப துறையால நீதி உள்ள சென்னம்மா, புத்தாக வளர்ந்தவளை பூங்கா வனத்தாளை முத்துமாரி புத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரமட்டி எல்லம்மா அக்குரு ரேணுகம்மா ஆரணி அரேத்தம்மா தாயே, நமது கோட்டுக்குப்பம் கிராமத்தில் அமர்ந்தக்கூடிய மாரியம்மா தாயே, நான் வணங்கு தெய்வமே அம்மா. அம்மா தாயே, மாதமும் மாறிப்பட வேண்டும். மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் தாயே. ஆமா, நமது கிராமத்தில் பிறந்த ஆணாக பிறந்தவர்களும் பெண்ணாக பிறந்தவர்களும் நம்ம குடும்பத்தில் எத்தனை எத்தனை பாவங்கள் செய்திருந்த பொழுதும் எத்தனை பாவங்களாய் இன்றோடு நம்ம விட்டு அகல வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாட வேண்டும் என்று நமது குலதெய்வமா திகழக்கூடிய அம்மனை மனதார நினைத்து அம்மனுக்கு மடிகாணிக்கு செலுத்தி விபூதி வாங்கிட்டு போங்கம்மா தாயே. நீங்க ஏறி வாங்க, விபூதி வாங்கிட்டு போங்க தாயே.
மஞ்சளிலே நீராடி
கோவிந்தா
குங்குமத்தால் பொட்டையிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா.
வாடி வாடி அம்மா
உடுக்கை பம்பை முரசொலிக்கே
தாயே
உரிமை மேளம் தானொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா.
கோவிந்தா கோவிந்தா
மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா.
ஓடியா தாயே மாரியம்மா ஓடி வாடி அம்மா அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கோவிந்தா.
மேல்மலையனூர் எங்காடி எங்கள் மாக்காளி திரிசூலியே குறி சொல்ல வாரியம்மா சுரங்காக்கு மாரியம்மா மலையனூர் எங்காடியே
ஆமாம்மா தாயே தாயே அம்மா நான் வணங்கு தெய்வமே.
சித்தாங்கு ஆடை கட்டி ரதமீதேறி
கோவிந்தா
தேரோடி வீதியிலே தாய நீ ஆடி வந்திடம்மா. அம்மா சுந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா.
தாயே நீதியா ஓடி வாடி அம்மா
மலையனூரெங்காளியே எங்கள் மாக்காளி திரிசூலியே.
தாயே கோவிந்தா கோவிந்தா
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா எங்கள் அங்காள அம்மனுக்கு அபிஷேக பூஜைகளா.
தாயே
ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காளே ஈஸ்வரி.
ஓடி வாடி அம்மா
திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கை சொல்லிடம்மா.
கோவிந்தா.
மாவிளக்கின் ஒளியினிலே தாய மங்கை குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் எங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. அம்மா மலையனூர் எங்காளியே எங்கள் மாக்காளி திரிசூலியே.
ஓடாதே பெண்ணே, ஓடாதே நில்லு.
என்ன இந்த ஆச்சரியம்? யாரோ ஒரு பெண் படுகிறாள், பின்தொடர்ந்து ஆடவன் துரத்துகிறான். இருவருக்கும் என்ன சம்பந்தம்? புறாட்டு பார்ப்பேன், ஓடாதே.
ஐயோ ஆமல, ஐயோ ஆமல, ஆமல ஆமல ஆமல.
ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, பொம்பளை பொம்பளை பொம்பளை.
ஐயோ கல்சாட்டி, ஐயோ கல்சாட்டி, ஐயோ.
யாரா கல்சட்டி மாட்டையா?
வாடவா ராஸ்கல். ஏங்க யார் எவனு என்னன்னு தெரியாம என்னத்துக்கு ஒரு பொண்ணு மடக்கிறீங்க? என்ன விஷயம் நீ சொன்னீங்களே?
டேய், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒரு பெண்ணாகப்பட்டவள் காட்டு மாரியம்மன் ஆலயம் வருகிறாள்.
ம் ம் ஆமா.
அவளை நான் பார்க்கிறேன். அவளும் என்னை பார்க்க உழைத்தாள் அல்லவா? அவள் இந்த பெண் தானா?
என்ன சொல்றீங்க? அடா அடா அடா, நான் கூட என்ன ஏதோ சும்மா சொல்லக்கூடாது.
ஏய் ஏய்,
அழகுல அழகு, பேர் அழகு.
உண்மை.
நான் என்ன செய்யணும்? ம்
டேய், இவ யாரு, எப்பேற்பட்டவ, எங்கிருந்து வந்தவ, பேர் என்ன, ஊரு என்ன?
ஆ
ஏங்க யானை ஒரு பெண்ணே, யோசனை ஒரு முன்னே, அதுக்குன்னே ஊட்டி ஊட்டி வளர்த்து வச்சுக்கிறோம்.
ஏய் சிசியன்
ஆமா, ஏன்னு கேட்குறியா?
போ பூந்து விளையாட்டு வாடா போடா.
ஏய் அடடே, அதனால ஏஹே நீ
நீ இப்பதான் லவ் பண்ண இறங்கிக்கிற, லவ் பத்தி உனக்கு தெரியாது. ஆனா நான் அனுபவசாலி, அதில் நிறைய லவ் பண்ணிக்கிறேன். அதனால நான் எப்படி பண்றேன், எப்படி பேசுறேன், எப்படி பூவை கொடுக்குறேன் அப்படின்ட்டு நீ பொறுமையா பார்க்கணும்.
அப்படியா?
பார்த்தா தான் உனக்கு லவ் செட்டப் ஆகும்.
அப்படின்னா எப்படி?
ஆ, ஓரமா வா பார்.
அடடே ரோஸ்.
ரோஸ் ரோஸா இனிமேல் தான் பிச்சு போடுவாங்களா? இதுக்கு அவங்க கொடுத்த ரோஸா?
என்ன குரங்கானே?
குரங்கா நீ இல்லை எப்படி? இது ரோஸ், இது பேரு.
ஏய்
பாரு, நான் எப்படி இப்போ நடந்து போறேன், எப்படி அந்த பொண்ணுகிட்ட பூ கொடுக்குறேன்னு பாரு. நான் லவ் சாங் ஒன்று எடுத்துன்னா
ஆ சரி. சோதனை மேல் சோதனை,
சொரிய சொரிய வேதன் லவ் லவ் சாங்னா என்ன பாட்டு இது? சோக பாட்டு கேட்டோன்னா லவ் சாங் ஒன்று எடு. ஜாதி எத்தனை போட்டு போட்டு வச்சிருக்கணும் நான். கம்முன்னு இருந்துரு, ரொம்ப வெறுப்பேத்தின்னு. ஆ, லவ் சாங் சீக்கிரம் சீக்கிரம்.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா.
I love you.
Do love you.
Oh my God,
டேய் பூவே,
பத்தியா எப்படி வீச்சியா?
நீ பூ கொடுத்தது பூ வாங்கிக்கிறாள் அவ.
ஆ, இப்போ நீ என்ன பண்ற?
ஏய் ஏய் இப்ப பாரு பாரு.
நான் எப்படி கொடுத்தனோ அந்த மாதிரி எதுவுமே கொடுப்போம். அப்போ
அடி பெண்ணே
பெண்ணு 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 இந்த பொலியாட்டாக போறான் போயிச்சு கோலியா எப்படி போவான்? நான் எப்படி நான் போறேன், நீ எப்படி நான் போறான்?
பாரு, எப்படிதான் போன?
ரெண்டு காலம் நடியா
ரெண்டு ஏ ரெண்டு காலில் தானே போய்ங்கிற.
ஒரு ஸ்டைலா ஸ்டைலா போ.
இப்ப பாரு பாரு பெண்ணே.
ஆ, பெண்ணு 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 ஜென்மந்தி செத்து குடியா போய் ஏன் என்ன ஜென்மத்தை வச்சுக்கிற?
டேய் ஓட்டெல்லாம் கொடுக்குறேன் ஓட்ட.
கரெக்டா குடியா? ஆ குடு. ஏய் ஏய் என்ன யோ மஞ்சாட்சிக்கு ஜெல்லு உனக்கு.
டேய் இனிமே நான் பாத்துக்கிறேன்.
இரு இரு, இவ்வளோ நேரம் என் கூட இருந்துட்டு இப்போ இன்னத்தி பொண்ணு வந்தானே என்ன உள்ள அனுப்புறா?
டேய் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
யா என்ன நீ என்ன செய்ய போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
நான் தோல் உரிக்கிறேன்.
வெட்டணும் உருகி தெரியாதா?
ஆ போனா
ஓட ஓ பெண்ணு, நானா நானா இந்நாட்டு தளபதி.
ஐயா, யார் நீங்க? இங்க வர வேண்டிய காரணம்?
இங்க வர வேண்டிய காரணம்
டேய் டேய், ஏன்டா நீ வேற உயிர் அடிக்கிற?
மோ இடம் சரியில்லை, எல்லாம் வெயில உட்காந்துங்கிறாங்க. அதனால அந்த வெயில் ராசி இல்லை. நான் எப்படியும் நல்லது கருத்து எப்படியோ போகிறேன்.
போடா. ஐயா
பெண்ணு.
அம்மா தாலி யாரா போடா ஏது கம்யூனிட்டி உள்ளதான் கம்முனு உட்காந்துக்கிற, கம்முனு உட்காரான்டா.
ஓ
போமாதால ஏது வருவா உட்காந்து ஆடுறா, கேம் ஆடுறான், கம்முனு ஆடுறா. நீ ஏன் கொத்த கூ கூடி சேர்த்துல போட்டு விடுறா நீ? அந்த மாதிரி ஆரம்பிச்சா அவனும் அதே தான் போடுவான் உங்களுக்கு.
பணம்டா பணம்.
அம்மாவை வெறுப்பேத்திக்கிறான். ஏங்க இப்படி போனா இடம் சரியில்லை, அப்படி போனா அவன் வர்றான்.
என் சித்தி. ஏய் டேய்
நான் என்ன பண்றது? நல்லதை கட்டுதோ என் வைக்க நான் போயிடுறேன்.
ஓ பெண்ணு
அதோட விடு.
ஐயா, இத பாருங்க, நான் யார் தெரியுமா?
யார்?
இந்த விஜயபுரி நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள். என்னுடைய பேர் தான் ஸ்ரீதேவி. பேர் சொல்லிட்டு நான் வருகிறேன்.
ஸ்ரீதேவி.
என்ன
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அந்த காட்டுமாரியம்மன் ஆலயம் வருகிறேன். ஆலயத்தில் நான் உன்னை பார்க்கிறேன், நீயும் என்னை பார்க்கிறாய். நான் உன்னை பார்த்து சிரிக்கிறேன், நீ என்னை பார்த்து சிரிக்கிறாய். ஆனால் உன் அருகாமையிலே வந்தவுடன் நீ மாயமாக மறைந்து விடுகிறாய்.
ஐயா, உன்னை பார்த்தது படந்து ஓடி ஓடிடுவேன்.
அடடே, என்னை பார்த்து உனக்கு பயமா? நான் அப்படி என்ன செய்து விட்டேன் பயந்து விடுகிறாய்?
நான் ஆண்களை பார்த்ததே கிடையாதுங்க.
அடடே,
ஆமா, தலை கீழே போட்டு அப்படியே குனிஞ்சிட்டு.
அப்படியா?
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.